தமிழ்நாடு அரசு முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இப்போ அமெரிக்காவுல நிறைவேற போகிறது. அதாவது தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மாநில பிரிவிற்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இப்போ அமெரிக்காவில கல்வித்துறையை மாகாண பிரிவிற்கு மாற்ற ட்ரம்ப் முடிவு செஞ்சிருக்கிறாரு. இந்தியாவை பொறுத்தவரை கல்வி அப்படிங்கிறது ஒரு பொது பிரிவுல இருக்கிறது. அதாவது மாநில மற்றும் மத்திய பிரிவு இரண்டிலுமே கல்வி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில கல்வியை முழுக்க முழுக்க மாநில பிரிவிற்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதனை தமிழ்நாடு அரசுகள் இத்தனை காலமா கோரிக்கையாக வைத்து வருகிறது. அதாவது திமுக, அதிமுக, நாம் தமிழர் என்று முக்கிய கட்சிகள் கல்வியை மாநில பிரிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுட்டு வராங்க. சமீபத்தில் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகமும் இதே கோரிக்கையை முன்வைத்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுல பல வருடங்களாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இப்போ அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அந்த நாட்டுல அமல்படுத்தப்பட இருக்கிறார். அதன்படி அமெரிக்காவின் மத்திய கல்வித்துறையை மூட அவர் முடிவு செஞ்சிருக்கிறாரு. அனைத்து கல்வி பொறுப்பையுமே மாநிலங்களுக்கு வழங்க முடிவு செஞ்சிருக்கிறார். இதனை பயன்படுத்தி கொண்டு வலதுசாரி கொள்கையை நாடு முழுவதுமே தீவிரமாக கொண்டு செல்ல ட்ரம்ப் முடிவு செஞ்சிருக்கிறாரு. இதற்கு மாநில அளவுல பள்ளிகள்ல மாநில நிர்வாகத்தின் பவர் இருக்கணும். இதற்காகத்தான் கல்வியை மாநில பிரிவிற்கு கொண்டு செல்ல ட்ரம்ப் முடிவு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ ட்ரம்பினுடைய இந்த ஒரு நடவடிக்கை காரணமா இதுல யாருக்காவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா, கல்வித்துறையை மாகாணங்களின் பொறுப்புக்கு மாற்றி இருக்கிறாரு. இதனால மத்திய கல்வித்துறை ஊழியர்களின் வேலை இப்போ கேள்விக்குறியாகி இருக்கிறது. நேற்று மாலை அளவுல அமெரிக்க மாகாண ஆளுநர்கள் மற்றும் கல்வி ஆணையர்கள் பங்கேற்ற கூட்டத்துல கலந்து கொண்ட போது கல்வித்துறையை கலைக்கும் ஆவணங்கள்ல ட்ரம்ப் கையெழுத்திட்டு இருக்கிறார். இப்போ கல்வித்துறையை முழுமையாக நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பு மாகாணங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இருப்பினுமே அமெரிக்க செனட் அவை ஒப்புதல் அளித்தால் மட்டுமே இந்த உத்தரவு வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கல்வித்துறை ஊழியர்கள் பலரை பணிநீக்கம் செஞ்சிருக்கிறார் ட்ரம்ப். இந்த நிலையில துறை மூடப்பட இருக்கக்கூடிய காரணத்தினால மீதமுள்ள ஊழியர்களினுடைய வேலையுமே கேள்விக்குறியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா மாறி இருக்காரு. அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்துட்டு வராரு. இதனால இந்தியர்களுக்கும் சில பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கிரீன் கார்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் காரணமா யாருக்கெல்லாம் பாதிப்பு, யாரெல்லாம் ஒரு பயத்துல இருக்காங்க அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமா, அது மட்டும் இல்ல குடியேற்ற கொள்கைகள் காரணமா ஐடி செக்டார்ல சில பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன்படி டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஆய்வு செய்து கூறியிருக்கு. நேரடியா ஐடி துறையை பாதிக்கல அப்படின்னாலுமே மறைமுகமா இது பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்க குடியேற்ற விதிகள்ல மாற்றங்கள் செய்யப்பட்ட இந்திய ஊழியர்களை நம்பியிருக்கும் ஐடி நிறுவனங்கள் சவால்களை சந்திக்க கூடும். கடுமையான குடியேற்ற கொள்கைகள் காரணமா இந்தியர்கள் ஆன்சைட் போக முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை சரி செய்ய டிசிஎஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாம அமெரிக்காவிலேயே ஊழியர்களை பணிக்கு எடுக்கும் திட்டத்துல இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விசா பிரச்சனைகளை சமாளிக்க டிசிஎஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் நிறுத்தலாம் அப்படின்னு சில தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் உள்ளவர்களையே பணிக்கு எடுக்கலாம் என்று ஒரு ஆய்வுல சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் ஹெல்த் கேர்ல பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியா மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதிக்க உள்ள வரிகள் காரணமா இந்தியாவின் ஹெல்த் கேர் ஏற்றுமதி சிஸ்டம், அதாவது சுகாதாரத்துறை மிகப்பெரிய அளவுல பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டுதான் சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு மருந்துகள் முன்னூறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதாம். வருஷத்துக்கு வருஷம் முன்னூறு பில்லியன் டாலரை வந்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்கிறார்கள். அங்க பயன்படுத்தக்கூடிய பத்து மருந்துகள்ல ஒன்று கண்டிப்பா இந்திய மருந்து அப்படின்னு சொல்றாங்க. இதனால இதன் ஏற்றுமதி பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டார்ல இந்தியாவுல பணியாளர்களை நியமிப்பதற்கான வேலைகளை டெஸ்லா நிறுவனம் தொடங்கி இருக்கு. இதன் மூலமா இந்திய மார்க்கெட்டுல நேரடியாக உற்பத்தியை மேற்கொள்ள டெஸ்லா நிறுவனம் நினைக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். இந்தியால அவர் முதலீடு செய்ய விரும்ப காரணம் வரி மட்டுமே. அதிக வரி காரணமா நேரடியாக இந்தியாவில் ஃபேக்டரி கட்ட நினைக்கிறாரு. இந்தியா அதிகம் வரி போடுகிறது, முக்கியமா வெளிநாட்டுக்காரர்களுக்கு அதிக இறக்குமதி போடுகிறது. இதனால நேரடியா அங்கே டெஸ்லா உற்பத்தி மையத்தை உருவாக்க எலன் மஸ்க் நினைக்கிறார். ஆனா இது தப்பு, அமெரிக்காவுக்கு தான் சிக்கல் அப்படின்னு ட்ரம்ப் வந்து கூறிட்டு வராரு. அதே மாதிரி ஏற்றுமதி துறையும் பாதிப்புகளை சந்திக்கலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஸ்டீல் உள்ளிட்ட உற்பத்தி துறையும் இதனால கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமா பார்க்கும்போது ஆட்டோமொபைல் துறை, ஸ்டீல் உள்ளிட்ட உற்பத்தி துறை, ஐடி துறை, ஏற்றுமதி துறை, ஹெல்த் கேர் உள்ளிட்ட செக்டார்லாம் பாதிப்புகளை சந்திக்க கூடும் அப்படின்னு கணித்து சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.